நமது சங்க அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
உருவி இருக்கும்பா, நீ வேற.
தயார் நிலையில் இருக்கும் வண்டி, வண்டி எண் 2 வந்தனமாடன் துணை சூரப்பள்ளம்.
உருவி இருக்கும்.
ரைட். இதோ சீறி பாய்ந்து சென்று கொண்டிருக்கும் வண்டி, வண்டி எண் 2 வந்தனமாடன் துணை சூரப்பள்ளம். வண்டி எண் 3 ஐயா துணை எள்ளுவிளை தங்களது வண்டியினை தயார்படுத்தி கோட்டிற்கு அருகாமை. வண்டி எண் 3 ஐயா துணை எள்ளுவிளை. கொய்யல்விளை தெய்வத்திரு சி ராஜா அவர்கள் நினைவு மாபெரும் காளை வண்டி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் தட்டு வண்டி பிரிவில் மூன்றாவது வண்டியாக ஐயா துணை எள்ளுவிளை பாய்ந்து கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து வண்டி எண் 4 எம் தனபால் மாங்குளம் தங்களது வண்டியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாபெரும் காளை வண்டி போட்டி இருக்கும் வண்டி, வண்டி எண் 4 எம் தனபால் மாங்குளம். இறைவனுக்கு பள்ளிகளை தங்களது வண்டியினை தயார்படுத்தி கோட்டிற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா.
உங்களுக்கு பின்னால் நின்று.
வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். அங்க பின்னால் தள்ளி நின்னுங்க. ரெடி ஆயிடுங்க, ரெடி ஆயிடுங்க. இல்ல, நீங்க உங்க பாட்டுக்கு விடுங்க, நான் விசில் அடிச்சு விடுவேன். ரெடி. மெதுவா, மெதுவா விடுங்க, விடுங்க. வண்டியை விடுங்க.
ஐயோ.
பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி பின்னாடி இருக்க வேணாம், பின்னாடி வாங்க, தள்ளி வாங்க. இவ்வளவு தள்ளி வாங்க. ரோட்ல இருக்க பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கி கவனமாக இருக்குமாறு. அடுத்த வண்டி, வண்டி எண் 12, சிவலிங்க நாடார் தங்கவேலு வண்டியினை தயார்படுத்திக் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி.
தம்பி, அப்படியே கொஞ்சம் வெளியே வாங்க.
அண்ணா, கொஞ்சம் தள்ளிக்கோண்ணே.
அப்ப இங்க வந்துரு. நம்ம துவக்கி வைக்க ஏதாவது. வண்டி வந்துட்டு. ஐயா, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏ, தம்பி, சின்ன பையன், தள்ளி போங்க.
அப்படியே போக சொல்லுமா. அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுங்க அப்படியே, ப்ளீஸ்.
ஏய் சிவா, பிடிக்காத. அருண், பிடிக்காத.
வண்டி எண் 13, எஸ்.எஸ். பாண்டியன், பணக்குடி. தயாராக இருக்கும் வண்டி, வண்டி எண்.
விட்றா, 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 விட்றா. ஓட்றா. விட்றா. வேலை.
சற்று ஒதுங்கி நின்று போட்டியை கண்டுகளிக்குமாறு. புறப்படும் வண்டி, வண்டி எண்
விட்றா.
வண்டி எண் 19 சுபாஷினி முத்து, நல்லூர். பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கி நின்று போட்டியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி உரிமையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், வண்டி இருசக்கர வாகனம். பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கி நின்று போட்டியினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாலைகளின் இரு பக்கமும் இருக்கும் பார்வையாளர்கள் சற்று சாலையை விட்டு இறங்கி நின்று போட்டியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வண்டி பின்னாடி எல்லாம் பின்னாடி தள்ளி வாங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாங்க, வண்டி தள்ளி விட்டு கொஞ்சம் பின்னாடி வாங்க. இறைவனுக்கு பள்ளி விலை தங்களது வண்டியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து வண்டி எண் 24 MS Kuttikannan Kumalangadu தங்களது வண்டியை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி எண் 25 தங்களது வண்டியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி எண் 23, எல்லா புகழும் இறைவனுக்கு, வள்ளிமலை. வண்டி எண் 24, MS Kuttikannan, Kumbalampadu. தங்களது வண்டியினை உடனடியாக கோட்டிற்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து வண்டி எண் 25, கட்டையேறும் பெருமாள் துணை பொட்டல் தங்களது வண்டியினை தயார்படுத்தி கோட்டிற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெடி.
தலையை மறிச்சு.
வண்டி எண் 25, கட்டையேறும் பெருமாள். வண்டி எண் 26, வினோதா முருகமலை தங்களது வண்டியை தயார்படுத்தி. அடுத்த வண்டி, வண்டி எண் 27, மேலத்திரட்டு சுடலைமாட சுவாமி துணை கே ஐயப்பன், நல்லூர். வண்டி, அடுத்த வண்டி தயார் நிலையில் உள்ளது. அதைத் தொடர்ந்து வண்டி எண் 28, மாசாணமுத்து துணை சக்தி ராஜா, வாகைக்குளம் தங்களது வண்டியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வண்டி எண் 26, வினோதா.
சவுண்டு போட்டாலும் இப்போ கேட்டுரும். சவுண்டு இப்போ போட்டாலும் கேட்டுரும்.
வண்டி எண் 27, மேலத்திரட்டு சுடலைமாட சுவாமி துணை ஐயப்பன், நல்லூர்.
தூரம்.
இந்த நமது ஜவஹர் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் 78வது ஆண்டு நிறைவு விழா மற்றும் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக நமது பாரம்பரிய விளையாட்டில் ஒன்றான மாபெரும் காளை வண்டி போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் 28வது வண்டியாக மாசாணிமுத்து துணை சக்தி ராஜா வாகைகுளம் தயார் நிலையில் உள்ளது.
புடிச்சு விடுங்கண்ணே. இங்க கொண்டாங்க, கொண்டாங்க.
வண்டி எண்
விடாத, விடாத, விடாத.
28.